Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து சிம்ம ராசி, சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா உயிர்களின் உருவாக்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு உயிர்களின் உருவாக்கம், ஆஹ் உயிர்கள் வந்து நம்மளுக்காக உருவாக்கி கொடுக்குறாரு இல்லையா? யார்? பிரம்மா வந்து தாமரையில் வந்து தாமரையில் உட்கார்ந்து உட்கார்ந்திருப்பார் அப்படிங்கிறான். விஷ்ணு விஷ்ணுவின் தொப்பில் இருந்து வெளியே வந்த தாமரையில் உட்கார்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது பிரம்மா. அப்போ அந்த பிரம்மா உட்கார்ந்திருக்க அந்த தாமரை தான் கர்ப்பப்பையாகவும், பிரம்மா வந்து கர்ப்பப்பையில் உட்கார்ந்திருக்கிறது மனிதன் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லுறோம். அந்த மனிதனுக்குரிய இந்த இடம் வந்து சிம்மராசி தான். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தாமரையில் அமர்ந்த பிரம்மா அப்படிங்கிறோம் இல்லையா? அதே போல் தாமரையில் அமர்ந்த முருகர். அப்போ உயிர்களின் துவக்கத்துக்கு முருகர் முக்கிய பங்காக இருக்கிறார். லட்சுமி யாரெல்லாம் தாமரையில் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா தாமரையில சிவப்பு நிற தாமரையில இருக்கிறாரு. நம்மளுடைய முருகபெருமான் ஆறு தாமரைகள் குடியிருக்கிறாங்க. மகாலட்சுமி தாமரையில இருக்கிறாங்க. சரஸ்வதி வெள்ளை தாமரையில இருக்கிறாங்க. இப்போ இந்த உயிர்களின் துவக்கத்துக்குரிய பிரம்மாவும் ஒரு பிங்க் கலர் தாமரையில இருக்கிறாங்க. நம்ம முருகனும் பிங்க்ல தான் இருக்காங்க. நம்மளோட லட்சுமியும் பிங்க் கலர் தாமரையில தான் இருக்காங்க. இப்ப இவங்களெல்லாம் செல்வத்தை, இந்த பூமிங்கிற செல்வத்தை ஆளக்கூடிய பிரம்மா நம்மளை படைக்கிறாரு, அந்த பூமியை ஆளதுக்கு வரும். இப்போ இந்த முருகரும் அந்த பிங்க் கலர் தாமரையில் உதயமாக்குறதுனால இந்த இடம் வந்து செல்வத்தை வந்து நம்மளுக்கு வசீகரிக்கும் இடமாகவும் இருக்குது அப்படிங்கிறது. பொதுவாக இந்த இடத்துல பெருக்க பிறக்கக்கூடிய சிம்ம ராசியில் பிறக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ எடுத்துக்கோங்களேன், உலகியல் வாழ்க்கையில் அதிக நாட்டம் இருக்கும். பணம் சார்ந்த விஷயம் சரி, உலகத்தை சுற்றி எல்லா விஷயங்களும் அவங்க நாட்டம் உடையவர்களாக இருப்பார்கள். புதிய துவக்கம், புதிய தலைமை, முதன்மைங்கிற எல்லாத்திலையும் இவங்க தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு என்னன்னா நண்பர்கள் சரியாக இருக்காது, இவங்களை சுற்றி நட்பு வட்டம் சரியாக இருக்காது. இந்த தாமரையை வைத்திருக்கும் ஆஹ் வைத்திருக்கும் நம் நீங்க வந்து என்னன்னா தலைமைத்துவம் வாய்ந்தவர்கள். தாமரை கையில வச்சிருந்தால், கையில வச்சிருந்தீங்கன்னா நீங்க லட்சுமியாக இருப்பீங்க. தாமரை உள்ளுக்கு உட்கார்ந்தீங்கன்னா படைப்பாளியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். தாமரைக்குள் உட்கார்ந்து படைக்கக்கூடியவர் செல்வத்தை படைக்கிறாள் அப்படிங்கிற லட்சுமியாக எடுத்துக்கிறோம். தாமரைக்குள் உட்கார்ந்து நம்ம முருகப்பெருமான் உட்கார்ந்து என்ன படைக்கிறார்னா வீரத்தை படைக்கிறார் அப்படிங்கிறான். தாமரையில் உட்கார்ந்து பிரம்மா உட்கார்ந்து என்ன படைக்கிறார்? இந்த உலகத்தை படைக்கிறார் அப்படிங்கிறது. இப்ப இந்த வீரம், செல்வம் எல்லாத்தையும் மொத்தமா ஆளக்கூடிய அந்த முருகப்பெருமான் வந்து இந்த தாமரைக்கு முக்கியத்துவம். அப்ப தாமரைக்குள் உட்கார்ந்து இருப்பவர்கள் படைக்குபவர்களாம், தாமரையை கையில் வைத்தவர்கள் செல்வத்துக்குள்ளவர்களாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்போ இந்த தாமரையை உட்கார்ந்து முருகனை கிரியேட்டிவிட்டியாகவும் ஒரு ஒரு விஷயத்தை துவங்கக்கூடியவராகவும் இருக்கிறார். அது நம்ம சிம்ம ராசிக்கு உள்ளது. ரொம்ப அற்புதமாக தாமரைகளுக்குள் இருக்கிற நம்ம முருகப்பெருமானை எடுப்பதுவாக எடுத்துக்கலாம். அப்போ அற்புதமான அந்த முருகப்பெருமான் எங்க இருக்கிறார்னா இந்த இடம் வந்து நான் திருவண்ணாமலைக்குள்ளதாக எடுத்துக்கலாம். அங்க உள்ள போலூர் திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க. அந்த போலூர் திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வந்து பறவைகள் வடிவத்தில் சுத்தி கொண்டே இருப்பாங்களாம் அந்த மலையை. அவ்வளோ அற்புத சக்தி உண்டு. இந்த சிம்ம ராசியில பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுக்கு வந்து தனிமையான தனித்துவமான ஒரு ஒருத்தராக தான் இருப்பாங்க சிம்மராசிக்காரர்கள். இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்வினை கோளாறுகள், கந்திஷ்டி இதெல்லாம் நீக்கக்கூடிய அற்புத சக்திக்குரியவர்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட எந்த செய்வனையும் கந்திஷ்டியும் இவங்களை நான் அட்டாக் பண்ணவே பண்ணாது. அவ்வளவு அற்புத சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இதனால இவங்களை வந்து யார் நண்பர்களோ மத்த யாரும் எளிதில் இவங்ககிட்ட தொடர்பு கொள்ள முடியாது. பணத்தை கல் கையாள்வதிலும் இவங்க சிறந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி சுருக்கமா பேசுவாங்க. அதை சுருக்கமா பேசுவதில் நாலேஜுடன் பேசுவாங்க இவங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குடும்பத்துடன் சிறிது குடும்பத்துடன் சிறிது காலம் தான் வாழ்வாங்க, கொஞ்ச நேரம் தான் வாழ்வாங்க. மீதி ஃபுல்லா வெளி உலக வாழ்க்கையை எடுப்பாங்க. அவ்வளவு வந்து அவங்களுக்கு வந்து வெளி உலக வாழ்க்கை மேலதான் நாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது. தா தந்தை அதாவது தாய் வந்து எப்பவுமே வந்து தாழ்வு மனப்பான்மையுடன் இருப்பாங்க இவங்களுடைய தாய் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். இவங்களுடைய மனது வந்து எவ்வளவு படிச்சாலுமே உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. எனக்கு இன்னும் முழுமையான படிப்பு படிக்கல, நான் முழுமையாக எதையும் ஆளல, படிக்கக்கூடிய தன்மை நான் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. இவங்களுக்கு வந்து தந்தையுடைய இது வந்து அனுகிரகம் மிக அற்புதமாக இருக்கும். தந்தை ரொம்ப பவரா இருப்பாங்க. இவங்களுக்கு தந்தை தான் இவங்களுக்கு முழு கைட் பண்ணக்கூடிய முழுமையான ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படிங்கிறா. தந்தை போல் தோன்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கடன் சா கடன் சார்ந்த பிரச்சனைக்கு சுவாமிமலை முருகரை வழிபடுவது சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது. கடன் சார்ந்த பிரச்சனை சுவாமிமலை முருகர். அதே சமயம் வேலை சார்ந்த விஷயத்தில் இவங்க வழிபட வேண்டியது திருத்தணி முருகர்கிட்ட போய் வேலை சார்ந்த விஷயத்தை வழிபடணும். திருத்தணி முருகர்கிட்ட வழிபட போகும்போது நீங்க வேலைக்கு எப்பவுமே காணிக்கை கொடுத்துதான் திருத்தணி முருகரை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். அதனால காணிக்கை ஏதாச்சும் ஒரு காணிக்கை நே அதாவது நேர்ந்துகிட்டு போய் கொடுக்கறது சிறப்பாக இருக்கும் வேலை சார்ந்த விஷயத்துக்காக. அப்புறம் தூக்கம் வரல அப்படின்னா தூக்கம் வராததற்கு திருச்செந்தூர் கடவுளுடைய விபூதியை எடுத்துட்டு வந்து தூக்கம் வராதப்ப நெற்றியில் பூசிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் தூக்கம் வராதவர்கள் மஞ்சளை வந்து தலைக்கடியில வச்சு படுத்தீங்கனாலும் தூக்கம் வந்துரும் அப்படிங்கிறது. அதே போல் குருவுடைய போட்டோ ஏதாச்சும் கிடைச்சாலும் அந்த போட்டோ கண்ணுல பார்த்துட்டு அதுக்கு போய் படுத்தீங்கனாலும் தூக்கம் வந்துடும். அதனால தூக்கம் வருவதற்கு இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவமானங்கள், நோய் நொடிகள் வருவதற்கு ஆஹ் காரணமா இருக்கிறது வந்து என்னன்னா உறவுகளால் தான் இந்த காரணங்கள் உருவாகும். உறவு நிலைகள் உங்களை எப்பவுமே நீங்க எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் உறவு நிலைகள் உங்களை தூற்றிக்கொண்டே இருப்பார்கள். அதனால இந்த உறவு நிலைகளால் தான் உங்களுக்கு நோய்களும் அவமானங்களும் வரக்கூடியதாக இருக்கும். அந்த உறவுகளால் பிரச்சனை வரக்கூடாது. வெண்ணெய்மலை முருகரை வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு செய்யும் போது உங்க வாழ்வையில் நிறைய மாற்றங்கள் குடி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே சமயம் உங்க வாழ்க்கையின் வருமானத்தை பெருக்கி உங்கள் படி ஒரு படி மேல உங்களை எடுத்துட்டு வரக்கூடிய முருகர் வந்து பாத்தீங்கன்னா பழமுதிர் சோலை முருகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பழமுதிர் சோலை வந்து உங்க வருமானத்தை மட்டும் இல்லாம உங்க பேச்சினுடைய தன்மையை திடப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நற்பயன்கள் கிடைக்கும். ஆக்சுவலா உங்களுக்கு போலூர் உள்ள திருவண்ணாமலையுடைய முருகர் கோயிலை வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். அந்த வழிபாடை பண்ணிட்டு இந்த இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு சிறந்த வெற்றியும் வெற்றியின் வாய்ப்புகள் உங்க கூடயே வந்து நிற்கும். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் வந்து தாமரையை எப்போதும் கையில் வைத்துக் கொண்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ நிலை உயரும். இந்த ராசிக்காரங்க செல்வத்தை விட புகழ் அந்தஸ்தை நோக்கிய பயணம் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு செல்வ நிலையும் இங்க சேரணும்னா தாமரையும் சேர்த்து வழிபாடு பண்ணணும். தாமரையில் இருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு, குழந்தை பருவத்தில் இருக்கும் தாமரையில் இருக்கும் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறந்த நற்பயனை கொடுக்கும் என்பது சிறிது மையமில்லை. அதே போல் உங்க கையில் கட்ட வேண்டிய கயிறு பிங்க் கலர் கயிறாக இருக்கலாம், இல்லாட்டா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் கயிறாக கட்டுவது சிறந்த பலனை தரும். ஆரஞ்சுங்கிறத விட கிரீன் கட்டுவது சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இது மிக சிறந்த உங்களுக்கு வாழ்வியல் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு கடவுளாகவும் இருப்பார். நம்ம போலூர் திருவண்ணாமலையில் உள்ள கோயிலில் இருக்கக்கூடிய கோயில்ல திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய போலூருங்கிற ஊர்ல இருக்கிற முருகனுடைய வழிபாடு எடுங்க. அது ரொம்ப விசேஷமாகவும் மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய சித்தர்கள் வந்து அங்கதான் உலாவிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால பொதுவாகவே செய்வினை கோளாறுகள் கந்திஷ்டி நிறைய இருக்குன்னா அவங்க போலூர் உள்ள திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருவண்ணாமலையில் உள்ள போலூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறந்த மாற்றம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.